இங்கிட்டு வாங்க, அதுல மீன் பிடிப்பேன். ஹாய் மக்களே, ஹாய், how are you? இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஏரலுக்கு வந்திருக்கோம். இப்போ எவ்வளோ வெள்ளம் போதும் பாருங்க. எவ்வளோ எவ்வளோ மீன்லாம் விழுந்து பாருங்க. ரொம்ப கலாய்ச்சிங்களா இருக்கும். இது வெறும் நூறுரூவா தான், ஒன்றும் வைக்கப்படாதீங்க, வெறும் நூறுரூவா தான். அதனால ஒன்றும் தெரியாது. வேற என்ன வெளியே எங்கேயாவது போனால் மட்டும் தான் எல்லாம் போட முடியும். இது வெறும் நூறு. அதனால நீங்களும் வாங்கி போடுங்க. மழை நேரத்தில் சேஃப்டியாக வெளியே போங்க, பார்த்துக்கோங்க. இங்கே எல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, அதை பார்த்துட்டு இருக்கோம். அந்த நெக்ஸ்ட் வீடியோ மீனோட போடுறோம். ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஏரலுக்கு வந்திருக்கோம். ஏரல் பாலத்துக்கு வந்திருக்கோம். இங்கே இப்போ யாருமே இல்லை. நாங்கள் வந்ததே ரொம்ப லேட்டாக தான் வந்திருக்கோம். லாஸ்ட்டாக வந்திருக்கோம். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால சொட்டரு, இந்த சொட்டரு விலை வெறும் நூறுரூவா தான். நம்ம நாசத் பக்கத்தில் ஆழ்வாரில் தான் இருக்குது. இந்த சொட்டர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆழ்வாரில் போய் நேரில் போய் வாங்கிக்கலாம். நாசத்தில் எங்கேயும் இந்த மாதிரி சொட்டர் இருக்காது. நானும் என் ஃப்ரெண்டும் தான் போட்டிருக்கோம். இந்த சொட்டர் வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதை போட்டு நாங்கள் இப்போ ஏரல் பாலத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டோட இப்போ தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. முதல் ஆரம்பத்தில் தண்ணி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, அங்கே பாருங்க, தண்ணி இப்போ பாருங்க, பாலத்துக்கு கீழே தான் தண்ணி பெய்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்தது ரொம்ப லேட்டு தான். ஆனால் மீன் நல்ல பெரிய பெரிய மீனாக பிடிக்காங்க. எல்லாம் சிலேபி, கெண்டை. நீங்களும் உங்கள் இந்த நேரில் நம்ம ஏரலுக்கு வந்தீங்கன்னா மீன் நல்லா பெரிய பெரிய மீனாக பிடிக்கலாம். தூண் போட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, ஏதோ ஒரு ஆறு பேர் இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ கீழே போய் பார்க்க போகிறோம். கீழே நம்ம மீன் எப்படி மீன் பிடிக்காங்க. நாங்கள் இப்போ இப்போ இங்கே கீழே எங்கேயும் போகலை, இப்போ போக போகிறோம். இங்கே போயிட்டு நாங்கள் அந்த லாஸ்ட் முக்கில் போ போயிடுவோம். அங்கே மீன் பிடிக்காங்களா என்ன பண்ணுறாங்கன்னு அங்கே பார்ப்போம். சரி வாங்க, பின்னாடி வாங்க போகலாம். பாருங்க, மேகம் இன்னும் இருட்டாக தான் இருக்குது. மழைத்துளி விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம். மழையில் ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். சொட்டர் போட்டிருக்கோம். இங்கே ரெண்டு மூணு பேர் மீன் வேறு பிடிச்சிட்டு இருக்காங்க. சரி, அவங்கள போய் பார்ப்போம். மீன் ஏதாச்சும் மாட்டிருக்கா?
ஆ ப்ரோ, மீன் எதாவது மாட்டிருக்கா ப்ரோ?
இப்போதானே வந்தோம். அதான் அவங்க தான் அவங்க தானே நாங்கள் இப்போ தான் வந்தோம்.
சவுதியாக இருக்க இந்த பக்கம். கெண்டை, பெரிய கெண்டை தான். மீன் நல்லா பெருசாக இருக்கா? அவ்வளோ சிலேபி தானே என்ன? ஆ, இது என்னது பாம்பு பாம்பு மாதிரி மாதிரி இருக்கு.
அது என்ன மீன் வேணா
ஆ, ஆறெல்லாம் தூக்கி கொஞ்சம் கா காமிங்கண்ணே.
தூக்க முடியாது.
தூக்க முடியாதோ? சரி சரி, அந்த சிலேபி மட்டும் கொஞ்சம் தூக்கி காமிங்கண்ணே. ஆ ஓகே ஓகே. ஆ போதும் ப்ரோ, ஓகே ஓகே. உங்களுக்கு ஏரெல்லாம் எப்படி? ஏரில் தானே? சரி.